இவற்றில் ஆழக்கால் நீங்கள் பதித்து விட்டீர்கள் என்று நான் நம்ப ஆசைப்படுகிறேன். ஆனால் ஒரு ஆசிரியராக என்னால் நம்ப முடியவில்லை. ஆழக்கால் கண்டிப்பாக பதிக்க வேண்டும். நாம் நினைப்போம், என் குழந்தை 100க்கு 100 பிசிக்ஸில் வாங்கிவிட்டது, ஆனால் பிசிக்ஸ் தெரியாது என்ற விஷயம் பொறியியல் கல்லூரிக்கு வந்த பின் தான் புரியும். கெமிஸ்ட்ரியில் 100க்கு 100, ஆனால் கெமிஸ்ட்ரி தெரியாது. கணிதத்தில் 100க்கு 100, ஆனால் கணிதம் தெரியாது. என்ன காரணம்? பார்த்து படித்து மனப்பாடம் செய்து பயிற்சி செய்து பயிற்சி செய்து வாங்கிய மதிப்பெண்கள் வேறு. பொறியியல் கல்லூரிக்கு வரும்போது it becomes application, it becomes a concept. எப்படி பார்க்கிறீர்கள், எந்த கோணத்தில் பார்க்கிறீர்கள்? அப்படி பார்க்கும் பொழுது டொமைன் நாலேஜ் என்பதை இந்த இண்டக்ஷன் ப்ரோக்ராம் ஒரு வாரத்திற்கு உங்களை மீண்டும் மீண்டும் பள்ளிக்கூடத்திலிருந்து தூக்கி கல்லூரிக்குள் பதியம் போட்டு ஆழமாக உங்களை விதைப்பார்கள். அப்படி வரும்பொழுது கவனித்துக் கொள்ளுங்கள். இன்னும் கைவசம் +2 புத்தகங்கள் இருக்குமே ஆனால், உண்மையாக சொல்ல போனால் ஒரு ஆசிரியராக நான் 9ஆம் வகுப்பிலிருந்தே தொடங்கி விடுவேன். 9, 10, 11, 12 இந்த 4 வகுப்புகளின் அடிப்படையான விஞ்ஞானம், அங்கே இருக்கக்கூடிய பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்ஸ், இதில் உங்களால் ஆழக்கால் ஊன்ற முடியுமே ஆனால் அதைத்தான் நாங்கள் டொமைன் நாலேஜ் என்போம். எந்த துறைக்கு வேண்டுமானாலும் அடுத்தவரிடம் நீங்கள் போய்விடுவீர்கள். ஆனால் இப்பொழுது உங்களது அஸ்திவாரம் ஆழமாக, அழுத்தமாக, உறுதியாக போடப்பட வேண்டும்.